போச்சம்பள்ளி அருகே ஆவத்துவாடி கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆவத்துவாடி கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன், காளியம்மன், செல்லியம்மன் திருவிழா ஊர் கவுண்டர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முதல் நாளான இன்று ஸ்ரீ மாரியம்மனுக்கு மாவிளக்கு திருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு மாவிளக்கு ஊர்வலமாக தாரை தப்பட்டை முழங்க ஊரின் முக்கிய வீதி வழியாக எடுத்துச் சென்று ஸ்ரீ மாரியம்மன் கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் மாரியம்மன் கோவிலில் காத்திருந்த பெண்கள் மற்றும் ஆண்கள், திருமணம் ஆகாத பெண்கள் பூசாரி கரகம் ஆட தொடங்கியதும் அங்கு சாமி தரிசனத்திற்காக காத்திருந்த பெண்கள் நேர்த்தி கடன்களை செலுத்த தொடங்கினார். பின்னர் பூசாரி கரகாட்டம் ஆடியபடி சென்று குதிரைக்கு கொள்ளு ஊட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் கூறும்போது, திருமணம் ஆகாத பெண்கள் மற்றும் ஆண்கள், திருமணம் ஆகாதவர்கள் திருவிழாவில் கலந்து கொண்டு வேண்டுதல் வைத்தால் நிறைவேறும் என்பது ஐதீகம் என்றும் குடும்ப அபிவிருத்தி மற்றும் தோஷம் விலகும் என்று கூறுகின்றனர். திருவிழாவில் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து சென்றனர்.